Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். கனடாவிலிருந்து தாயகத்துக்கு ஒரு பெண்மணி வருகிறார். தாயகத்தில் அவர் உயிரிழந்து போகிறார். அவர் உயிரிழந்து போனதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய தாயகத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு பல உறவுகள் சென்று அங்கே வந்து வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அல்லது வந்து எங்கள் தாயகத்தில் இருக்கிற உறவுகளை சந்திக்கிற விதமாக அவர்கள் வந்து இங்கே வந்து போவது வழமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா நாட்டை சேர்ந்த 59 வயது நிரம்பிய பெண்மணி ஒருவர் யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இருக்கிற தங்களுடைய உறவினர் வீட்டுக்கு விடுமுறை கழிப்பதற்காக வந்துள்ளார். அந்த வந்த சமயத்தில் அவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், தன்னுடைய இருசக்கர வாகனத்தில், அதாவது வந்து துவிச்சக்கர வண்டியில அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் வீதியால பயணம் போயிருக்கிறார். அந்த சமயத்துல டிப்பர் வாகனத்துடன் மோதி அவர் வந்து பரிதாபகரமாக உயிரிழந்து போயிருக்கிறார். இந்த சம்பவம் உண்மையிலேயே ஒரு சோகமான செய்தியாக பதிவாகி இருக்கிறது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு அந்த பெண்மணி போயிட்டு திரும்ப வந்து தாயகத்திலேயே அவர் வந்து உயிரை பிரிய வேண்டிய நிலைக்கு உட்பட்டிருக்கிறார். இப்ப இலங்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய வீதி விபத்துகள் நடந்து கொண்டிருக்குது. நான் ஏற்கனவே சில காணொலிகளில் குறிப்பிட்டிருப்பேன். நீங்க வந்து கொழும்புல இருந்து உங்களுடைய பொதுவாக நீங்க வடமாகாணம் வர்றீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாகனங்களை வந்து சரியான வாகனங்களை தேர்ந்தெடுத்து சரியான சாரதிகளை தேர்ந்தெடுத்து வாங்க என்று சொன்னால் நிறைய சம்பவங்கள், அதாவது இந்த வீதி விபத்துக்கள் நிறைய நடந்து பல உயிர் ஆபத்துக்களும் உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருந்தது நீங்க அறிந்த விஷயம். அந்த வகையில இந்த பெண்மணிக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இது எதிர்பாராத விதமாக ஒரு துவிச்சக்கர வண்டியில போகிக்க ஒரு டிப்பர் வாகனம் மோதி உயிரிழக்கிற என்று சொல்றது ஒரு அடிக்கடி நடக்கிற சம்பவம் அல்ல. அது வந்து தவறுதலாக எதேச்சியாக நடந்திருக்கலாம். சில பேர் வந்து இந்த வேக கட்டுப்பாடு, பொதுவாக இந்த டிப்பர் வாகனம்னு சொன்னால் பொதுவாக வேக கட்டுப்பாட்டை இழந்து போகிற சம்பவங்களை நாங்கள் வந்து அவதானிச்சிருக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாளுக்கு நாள் இலங்கையில நடக்கிற விபத்துக்களுக்கு இந்த டிப்பர் வாகனம் தான் கூட காரணமாக இருக்குது. அதாவது நிறைய விபத்துகள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இந்த டிப்பர் வாகனங்களால் ஏற்படுத்தப்பட்ட விபத்துக்கள்லாம் அதிகமாக காணப்படுகிறது என்று குறிப்பிடலாம். உண்மையிலேயே நீங்கள் வெளிநாடுகளில் வந்து வர்றாக்களா இருந்தாலும் சரி, அல்லது வந்து உள்ளூரில் இருக்கிறார்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு அவதானத்தோட வீதிகளில் நடமாடணும். ஏன்னு சொன்னால் இப்போ நாளுக்கு நாள் வீதி விபத்துக்கள் அதிகரித்து கொண்டு வருகிறது என்று தான் சொல்லணும். இது ஒரு விழிப்புணர்வு காணொலியை நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கணும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.